அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 29/7/2024 ஆடி மாதத்தின் 13ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆடி கிருத்திகை நவமி திதி. இந்த நாளில் ஆடி மாதத்தின் 13ஆம் நாள் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, உங்கள் பணப்பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கும் கடன் தீர்வதற்கும் உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேர்வதற்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயமும் வராகி மங்கள மாங்கல்யத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதில் எது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாளில் நீங்க வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 6:15 7:15, மாலை 4:45 இருந்து 5:45க்குள், அதன் பின் 6:10 7:10க்குள், அதன் பின் 8 to 9. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரம் ஒரு தட்டுல பச்சை அரிசியும் துவரம் பருப்பையும் ஒன்றாக கலந்து அதன் மீது அகல் விளக்கொன்று வைத்து நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் வடக்கு திசை நோக்கி எரியணும். வாராகி தேவிக்கு செம்பருத்தி மலர்களையும் செவ்வரளி மலர்களையும் சாற்றணும். அதாவது சிகப்பு நிறத்தாலான மலர்களை வாராகி தேவிக்கு சாற்றணும். இன்றைய நாள் ஆடி கிருத்திகை. முடிந்தளவு துவரையை வாங்கி பசுவிற்கு தானமா கொடுங்க. உங்கள் கிரக தோஷங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். அதே போல அந்தணர்களுக்கும் நீங்கள் துவரையை தானமாக கொடுப்பது உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள்ல உங்களுக்கு பணம் சேர்வதற்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்ப நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஜெபித்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். இந்த நாள்ல உங்க வீட்டு பூஜையில வாராகி தேவிக்கு பிரசாதமாக வேக வைக்காத பொருட்கள் வைக்கணும். அதாவது முழு உளுந்து, பனை வெல்லம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, நிலக்கடலை, இத மாதிரி பொருட்கள்லாம் வேக வைக்காம அப்படியே வைக்கணும். அதை அதன் பிறகு எடுத்து நீங்க சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை நீங்க தானமாக கொடுக்கலாம். இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் வாராகி தேவியை நம, க்ளீம் வராகமுகி கிரீம் சித்தி சொரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுனால, இந்த நாள்ல நீங்க சொல்றதுனால உங்கள் பணக்குறைகளும் மனக்குறைகளும் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நீங்கும். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. அடுத்த பஞ்சமி யாக வேள்வியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.